ஓம் சாய்ராம். என் அன்பு மகளே, எழுந்திரு தங்கமே. உன்னை பார்த்ததும் நீ இருக்கும் நிலையிலிருந்து கண்டு மனம் இறங்கி உன்னை பார்க்க ஓடோடி வந்துவிட்டேன். என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. இடிந்து போய் உட்கார்ந்திருக்கிறாய். வேண்டாம் தங்கமே, அவசர அவசரமாக என் பிள்ளைக்காக ஓடி வந்துள்ளேன். இந்த விடியலிலேயே இப்படி உட்கார்ந்து விட்டால் என்ன ஆவது? உனக்கு நான் இல்லையா? ஏன் இப்படி தலையில் கை வைத்து விட்டாய்? அழக்கூடாது, அழுவதை நிறுத்து. உன் சாயி நான் இருக்கிறேன். உனக்கென்று எது நடக்க வேண்டுமென்று எனக்கு தெரியும். சற்று பொறுமையாக இரு, அழக்கூடாது. என் பிள்ளை நீ. எழுந்ததும் புலம்பி விட்டாய். ஓடோடி வந்து விட்டேன் என் பிள்ளையிடம் பேசுவதற்கு. கவலையே படக்கூடாது. என்னால் எதையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை சாயி என்று அழுது குமித்து கொண்டிருக்கிறாய். அடிக்கு மேல் அடி விழுந்து விட்டதா? தலையில் அடி அல்ல இல்ல சாயி, இடி என்று சொல்கிறாய். நானே உன் நிலைமையை பார்த்து பரிதவித்து விட்டேன். கவலைப்படாதே, உனக்கு நான் நிச்சயமாக நல்லது செய்வேன். உனக்கானதை நான் சரி பண்ணுகிறேன். சற்று பொறுமையாக இரு. பொறுமையாகத்தான் இருக்கிறேன் சாயி. ஆனால் என்னை அனைவரும் ஒட்டு மொத்தமாக சோதிக்கிறீர்களே என்று கதறுவதை கேட்டு என் உள்ளம் குமுறுகிறது. கவலையே படாதே. முதல்ல நான் சொல்வதை அனைத்தையும் கேளு, காது கொடுத்து கேளு. நிச்சயமாக உன் விருப்பம் நிறைவேறிவிடும். உன் கோபத்தை விட்டுவிடு, எரிச்சலை விட்டுவிடு, மனதை ஒருநிலைப்படுத்து. யார் காயப்படுத்தினாலும் அதை கண்டு கொள்ளாதே. நியாயமில்லைதான், ஆனால் காயப்படுத்தி விட்டார்கள், அதை கண்டு கொள்ளாதே. அதற்காக அந்த கோபத்தை மற்றவர்களிடம் காண்பிப்பது தவறு. கொஞ்சம் பொறுமை வேண்டும். நிச்சயமாக நீ நிம்மதியாக வாழ்வதற்கும் சந்தோஷத்தோடு வாழ்வதற்கும் இப்போ சொல்கிறேன், நான் பொறுப்பெடுத்துகிறேன். கோபத்தை மட்டும் ஒழித்துவிடு. கோபம் அழிவை தந்துவிடும். பொறுமை இருந்தால் நிச்சயமாக உன்னை யோசிக்க வைக்கும். அவசரப்படாமல் நிதானமாக யாரிடமும் பேசு. அவசரப்படாமல் நிதானமாக யாரிடமும் பழகு. பழக பழகத்தான் வாழ்க்கையின் அர்த்தத்தை அறிந்து கொள்ள முடியும், அனுபவத்தை அறிந்து கொள்ள முடியும்.
என்னுடைய அறிவுரையை கேட்டு நட. என்னுடைய அறிவுரை கேட்டு நடந்தாலே போதும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உனக்கு தேவையானவற்றை நிவர்த்தி செய்து தருவேன், நிச்சயமாக நிவர்த்தி செய்து தருவேன். நான் எழுந்திரு தங்கமே, அழக்கூடாது. உன் கண்ணில் உள்ள கண்ணீர் விலை மதிப்பில்லாதது. அதை தேவையற்ற இல்லாதவர்களுக்காக சிந்திக் கொண்டிருக்கிறாய். நான் வேதனைப்படுகிறேன். காலை எழுந்ததும் சாயி இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்கணும்னு சொல்லிட்டுத்தானே எழுவாய். ஏன் என்று சொல்லவில்லை, எதற்காக சொல்லவில்லை, அப்படி என்ன நடந்தது சாயி, அப்படி என்ன நடந்தது என்று மட்டும் கேட்டு விடாதீர்கள். முழுமையாக நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் எவ்வளவுதான் தாங்குவேன் என்கிறாய். தாங்கு தங்கமே, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். எப்போதுமே இப்படியாக இருந்து விடுமா? ஏன் அப்படி நினைக்கிறாய்? இதுவும் கடந்து போகும். நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு சில அடி அவர்களுக்கு விழுந்து கொண்டிருக்கிறது இப்போது. தாம் தூம் என்று ஆடிய உன் எதிரிகள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளத்தில் விழப்போகிறார்கள். உன்னுடைய நட்புகள் தான் எதிரிகளாக மாறியது. என்ன சாயி எதிரிகள் என்று சொல்லிவிட்டீர்கள் என்று கேட்கிறாய். எதிரிகள் தான் தங்கமே, உன்னை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள், உன்னை எதிர்த்து நயவஞ்சகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் நல்லவர்களே அல்ல. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நேற்று கூட ஒரு சின்ன அடி விழுந்துள்ளது, ஆனால் மறைத்து கொண்டிருக்கிறார்கள். பிரச்சனை பெரிதாகும் சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். எவ்வளவு ஆட்டம் போட்டார்கள். அதற்கு சுற்றி நின்று ஒரு கோஷ்டியே சேர்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த கோஷ்டிகளுக்கும் சின்ன சின்ன சரிவு வந்து பள்ளத்தில் விழப்போகிறார்கள். அப்போது தூக்கி பிடிக்க ஒரு கை கூட அவர்களுக்கு இருக்காது. யார் அவர்களை சுற்றி நிற்பார்கள்? இப்படித்தானே எங்களுக்கு இருக்கும், அவதிப்படு என்றுதான் சொல்வார்கள். நல்ல மனது அல்லதான், ஆனாலும் அந்த நேரத்தில் உன் மனதானது அப்படித்தான் நினைக்கும். நினைக்கும் தப்பில்லை, நான் தவறு என்று சொல்லவே மாட்டேன். கவலைப்படக்கூடாது. உன் பாரத்தை நான் பார்த்து கொள்கிறேன். தைரியமாக இருக்கணும், கலங்காமல் இருக்கணும். இன்றைய நாள் அழகான நாளாக விடிந்துள்ளது என்று நீ துணிந்து போராடித்தான் ஆகணும். எந்த சூழ்நிலையிலும் யாரையும் இந்த நேரத்தில் ஒதுக்க நினைத்து விடக்கூடாது. யாரிடமும் கடினமாக பேசிவிடக்கூடாது. கடுஞ்சொற்களால் யாரையும் பேசிவிடக்கூடாது.
உன்னுடைய பாரத்தை என் மீது நம்பிக்கை வைத்து முழுமையாக செலுத்தும் வேளையில் உன் கஷ்டத்தை நான் பார்த்து கொள்கிறேன். அதற்கான நிவர்த்தியை நான் செய்து கொள்கிறேன். நீ படும் வேதனையிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன், நிச்சயமாக விடுவிப்பேன். கவலைப்படாதே, எழுந்திரு தங்கமே. உன் வேதனையிலிருந்து நான் உன்னை தப்பி ஓடச் செய்து விடுவேன். உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் ஒன்றா இரண்டா, பலவித கஷ்டங்கள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல தடைகள், பல தடங்கல்கள். பிரச்சனைகள் என்றாலும் வாழ்க்கையிலும் உண்டு, உன் பணத்திலும் உண்டு, உன் மனதிலும் உண்டு. கவலைப்படாதே. காலத்தின் கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறாய். தேவையில்லாத யோசனைகளை எல்லாம் தூக்கி போட்டுட்டு இனி கவலை இல்லாமல் பயப்படாமல் மன நிம்மதியோடு சந்தோஷமாக இருக்கணும்னா உன் சாயி நான் சொல்வதை கேள். அவசரமாக ஓடி வந்துள்ளேன். என் பிள்ளைகள் நான் சொல்வதையெல்லாம் கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும். வேண்டாம், மற்றவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் வேண்டும். அவர்களைப் போல் நீ இருக்க வேண்டாம் என்றுதான் சொல்கிறேன். எழுந்திரு. தலையில் கை வைக்கக்கூடாது. விடிந்ததும் விடியாததுமாக தலையில் கை வைக்கக்கூடாது. இன்று என் அப்பா உதவி பண்ணுவார் என்று நம்பிக்கையோடு இருக்கணும். இன்று எனக்கு என் அப்பா ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து வழி செய்வார் என்று நம்பிக்கையோடு இருக்கணும். நம்பிக்கை தானே வாழ்க்கை. எழுந்திரு மகளே. அவசர அவசரமாக ஓடோடி வந்தேன் என் பிள்ளையிடம் பேசுவதற்கு. நான் சொல்வதை அனைத்தும் உள்வாங்கி இருக்கிறாய் தானே? நிச்சயமாக உனக்கானதை நான் நிறைவேற்றி தருகிறேன். கவலையே படக்கூடாது. உன் விருப்பத்தை நிறைவேற்றி விடுவேன். உன் விருப்பம் ஒன்று நிறைவேற்றி உனக்கானதை நான் செய்து தருவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.